Bigg Boss Season nine தமிழ்ல இருந்து ஜோடியாக வெளியேற்றப்பட்ட ஆரோரா சின்க்ளர் மற்றும் திவாகர் அப்படிங்கிற தலைப்புல தான் நம்ம பேச போறோம். என்னதான் இருந்தாலும் விஜய் சேதுபதி அவர்கள் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்க கூடாது. என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. இந்த வாரம் தான் ஆரோரா சின்க்ளர் இளவரசி கதாபாத்திரத்தை ஏந்தி உண்மையிலேயே பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. She is standing up for herself. Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்லயே முதல் பெண்ணாக வந்து திவாகர் பண்றது அன்கம்ஃபர்டபுளா எனக்கு ஃபீல் ஆகுது. அவர் எல்லை மீறி நடந்துக்கிறாரு, வாழைப்பழம் ஊட்டி விடுங்கிறாரு, திராட்சை ஊட்டி விடுங்கிறாரு, அந்த ராஜா கேரக்டரை மீறி ஒரு சில விஷயங்களை செய்யறாரு அப்படின்னு சொல்லி அவங்களுடைய டிஸ்கம்ஃபர்ட்டை திவாகருக்கு எதிராக சபையை கூட்டி ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. ஒரு தரப்பு ஆரோரா சின்க்ளருக்கு ஆதரவாக ஆரோரா சின்க்ளருக்கு நீதி வேண்டும் என்று சமூக ஊடகங்கள்ல போராட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு தரப்பு திவாகர் கிட்ட நீ ஏமா பழகுன, பழகுனப்ப இனிச்சுது இப்ப கசக்குதா, கண்ணாடி வழியாக நீ முத்தம் கொடுத்துக்கிட்டதா இருக்கட்டும், திவாகர் கூட சேர்ந்துகிட்டு உங்க அம்மா உங்க அம்மா என்ன சேர்த்து வைப்பாளா அப்படின்னு ரீல்ஸ் பண்ணதா இருக்கட்டும்,
எங்க அம்மா உங்க அம்மா நம்ம சேர்த்து வைப்பாளா?
அடி சும்மா அடி சும்மா நம்ம பெத்த விட்டாளா.
வாய மூடுறா, நல்லா வாயில வந்துரு. நல்லா எனக்குன்னு வந்து பிறந்திருக்கவாரு. உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா. நல்லா மூஞ்சிய பாரு, சேவிங் பண்ண மலை குரங்கு மாதிரி. ஓ மூஞ்சிக்கெல்லாம் எவன்டா பொண்ணு கொடுப்பான்? விளக்க மாதிரி.
இது மாதிரி எல்லை மீறி திவாகர் கூட நீயும் பழகிட்டு இப்ப திவாகருக்கு எதிராக அந்தர்பல்ட்டி அடிக்கிறியே, இது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பி வராங்க. திவாகர் கிட்ட இவங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட மேக்கப் போட்டுக்கிட்டு இருந்தப்ப, இந்த ராஜா ராணி டாஸ்க்குக்காக மேக்கப் போட்டுட்டு இருந்தப்ப பின்னாடி வந்து முடிய புடிச்சு மோப்பம் முடிப்பான். அப்ப கூட நீ திவாகரை எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கலாமே, எதுக்காக இப்ப வந்து கேக்குற, இது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கும் போது ஒரு தரப்பு சமூக ஊடகங்கள்ல a girl can set boundaries at any time, எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் ஒரு பெண் நினைத்தால் அவளுக்கான எல்லையை செட் செய்து கொள்ளலாம் அப்படின்னு ஒரு தரப்பு பேசுறாங்க. நம்ம சிம்பிளா அந்த தரப்பை பார்த்து ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. ஒரு பொண்ணு ஒரு பையன் பொறுக்கியா இருக்கிறான், பொறுக்கின்னு நினைச்சு பழகுறா, பழகுன கொஞ்ச நாள்ல தெரியுது அவன் ஒரு பொம்பளை பொறுக்கின்னு. அதுக்கப்புறம் ஐயோ இவன் என்ன பொம்பளை பொறுக்கியா இருக்கானே, நம்ம பொறுக்கின்னு நினைச்சு பழகுனமே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு ஃபீல் பண்ணி, சரி இதுக்கு மேல இவன்கிட்ட நம்ம அளவா நடந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பவுண்டரியை செட் பண்ணுது. இது சரியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவன் பழகும் போதே, அவன் கூட பழகும் போதே உனக்கு தெரியும் அவன் பொறுக்கின்னு. அப்பயே நீ என்ன பண்ணிருக்கணும், அவன்கிட்ட டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணிருக்கணும், பவுண்டரிஸை செட் பண்ணிருக்கணும். அவன் கூட நீ நெருங்கி பழகி இருக்க கூடாது. நான் பழகி பார்த்துட்டு அவன் பொம்பளை பொறுக்கின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ பவுண்டரியை செட் பண்றது மேட்டர் இல்ல. பழகுறதுக்கு முன்னாடியே யோசிச்சு சிந்திச்சு அவன் பொறுக்கி, அவன் கூட பழகுறது சரியா வராதுன்றத யோசிச்சிருக்கணும். சோ இதே விஷயத்தை தான் நம்ம ஆரோரா சின்க்ளருக்கும் பொருத்தி பார்க்கணும். திவாகர்ன்றவன்ட்ட நீ கண்ணாடி வழியா முத்தம் கொடுத்தப்ப, அவன் கூட சேர்ந்து ரீல்ஸ் பண்ணப்ப, எஃப்ஜே அப்படின்றவனோட சேர்ந்துகிட்டு கிஸ் பண்ற மாதிரி பிராங்க் பண்ணப்ப, திவாகருடைய மனசுல எஃப்ஜே முத்தம் கொடுத்ததா நினைச்சிட்டு இருக்க மாட்டான். அது பிராங்க்னு அவனுக்கு தெரியாது. அவன் கண்ணை மூடிக்கிட்டான். ஆரோரா சின்க்ளேர் தான் நமக்கு முத்தம் கொடுத்துருச்சு போல இருக்கு அப்படின்னு ஒரு டெலியூஷன் வேர்ல்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கவனுக்கு என்ன தோணும்? Aurora is interested in me அப்படிங்கிறதுனாலதான் அவன் எல்லை மீறி உன்னுடைய கூந்தலை பிடித்து முகர்ந்து அன்பே அரோரா அப்படின்னு சொல்லி உன்கிட்ட எல்லை மீறி நடந்துக்க ஆரம்பிச்சான். அப்போ அந்த பவுண்டரிஸ அவன் பொறுக்கின்னு தெரிஞ்சப்பவே நீ செட் பண்ணிருக்கணும். You have made a very big mistake. சரி ரைட், ஆரோரா சின்க்ளேர் மேல இருக்கக்கூடிய தவறுகளை நம்ம பேசிட்டோம். ஆரோரா சின்க்ளேருக்கு இந்த ஷோவை பார்க்காத அறகுறை எக்ஸ் கண்டஸ்டன்ட் ஆதரவாக சமூக ஊடகங்கள்ல பதிவு போட்டிருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தோம்னா சிவினு, அதுக்கப்புறம் ஜாக்லினு, மஞ்சரி, இவங்க எல்லாம். ஏமா நீங்க எல்லாம் ஷோ பாக்குறீங்களா இல்லையா? ஆரோரா சின்க்ளேர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, ஏது பண்ணிக்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா இல்லையா? சும்மா ஒரு எபிசோட பார்த்துட்டு விஜே பார்வதிக்கு எதிராக எதையாவது ஒரு கருத்தை சொல்லணும்ன்றதுக்காக நீங்க பாட்டுக்கு போஸ்ட போட்டுட்டு போயிருவீங்களா? ஷோவை பார்த்துட்டு பேசுங்கம்மா. விஜே பார்வதி ஆரோரா சின்க்ளேரை பிராண்ட் பண்றது தப்பு தான், அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா திவாகர் ரொம்ப கெட்டவன், விஜே பார்வதி ரொம்ப கெட்டவங்க, இந்த ஆரோரா சின்க்ளேர் ரொம்ப புனிதமானவங்கன்னு ஆரோரா சின்க்ளேருக்கு புனிதப்பட்ட கட்டுறாங்க பாருங்க, அங்கதான் நமக்கு பிரச்சனை வருது. சார் ரைட், ஆரோரா சின்க்ளேரும் சரி திவாகரும் சரி, நம்மளுடைய பார்வையில ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சதில்ல, ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் தான். சரி, இவங்க ரெண்டு பேரையும் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே அனுப்புவதற்கான வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இல்ல ராஜா. ஏன்னா இப்பதான் அவங்க கண்டென்ட்டுக்குள்ளேயே வந்திருக்காங்க. திவாகரை எதிர்த்து முதல் முறையாக அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண் I feel uncomfortable. ஏன்னா ஒரு வாரம் விஜய் சேதுபதி அவர்கள் நீங்க எல்லாம் திவாகர் கிட்ட சேஃபா ஃபீல் பண்றீங்களா அப்படின்னப்ப சுபிக்ஷால இருந்து அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்த எல்லாருமே we feel safe with Diwakar sir அப்படின்னு சொல்லி கை தூக்குனாங்க. ஆனா இப்ப அங்க ஒரு பெண் வந்து திவாகருக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருக்கா. அப்ப அந்த பெண்ணையும் இவங்க வெளியே எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல, திவாகரையும் வெளியே எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல. சார் ரைட்டு, ஒரு பொண்ணு பொம்பளை கேஸா வச்சிருக்கிறா இவன் மேல, இது அடுத்து எப்படி எப்படி போகுது அப்படிங்கிறத பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரை உள்ள வைக்கிறதுக்கான நூற்றுக்கு இருநூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கு. ஆரோரா சின்க்ளேர் வெளில போயிடுவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தீங்கல்ல, போறதுக்கு சான்ஸ் இல்ல. மாறாக இந்த வாரம் Double Eviction இருக்கான்னு கேட்டா ஆமா Double Eviction தான். அப்ப அந்த ரெண்டு பேர் யாருங்கிற கேள்வி எழுந்திருக்கு. சரி யாரா இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிப்போமா? ஒன்னு சுபிக்ஷா, இன்னொன்னு ரம்யா. இவங்க ரெண்டு பேரா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ரம்யா இந்த கேமுக்கு எந்த கான்ட்ரிபியூஷனும் பண்ணல. ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து கொடுத்து ரம்யாக்காக பிரவீன்ராஜ் தேவசகாயம்னு நல்லா விளையாடிக்கிட்டு இருந்தவனை பலி கொடுத்தாங்க. அதையும் மீறி ரம்யா ஏதாவது ஒண்ணு பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க ஒரு சேஃப் கேமை தான் இப்ப வரைக்கும் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த தடவை ரம்யா வெளியேற போவது உறுதி. இரண்டாவது விக்கெட்டு சுபிக்ஷாவாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. சுபிக்ஷாவுக்கு இது ஒரு மிகப்பெரிய மேடை, மிகப்பெரிய வாய்ப்பு. அதை சரியா அவங்க பயன்படுத்திக்கல அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த வாரமும் அவங்க இந்த கேமுக்கான ஜஸ்டிஸை பண்ணல. அவங்களுக்கு கொடுத்த ரோலும் அந்த மாதிரி ஒரு பணியாள், ஒரு சேவகி அப்படின்ற மாதிரி கொடுத்து அந்த பொண்ணுடைய கேமை ரொம்ப அளவை கம்மியா ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டானுங்க. அதனால பெருசா எதுவும் பெர்ஃபார்ம் பண்ண முடியல. இந்த கேப்டன்சி டாஸ்க்ல அந்த வால்ல ஏறி நிக்கிற அந்த டாஸ்க்ல கூட பின்னெல்லாம் உருவி முதல் ஆளா எவிக் பண்ணி அனுப்பிட்டாங்க. பாவம் அந்த பொண்ணு உடஞ்சு கதறி அழுதுச்சு. வியனா தான் போய் கன்சோல் பண்ணாங்க. ஸோ அதனால அவங்க வெளியில போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனா இந்த வாரம் உண்மையிலேயே ஓட்டிங்ல பயங்கர டஃப். வியனாவா இருக்கட்டும், திவாகரா இருக்கட்டும், கனி திருவா இருக்கட்டும், ரம்யா ஜோவா இருக்கட்டும், சுபிக்ஷாவா இருக்கட்டும், இந்த அஞ்சு பேருக்கும் ஓட்டு வித்தியாசம்ன்றது ஐநூறு, ஆயிரம், ரெண்டாயிரம் இந்த ஓட்டு வித்தியாசத்துல தான் இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா திவாகர் அப்படின்றவன் இப்ப கடைசி இடத்துல இருக்கிறான். சீரியஸா சொல்றேன், திவாகருக்கெல்லாம் ஒரு பெரிய அளவுல ஓட் போட்டுட்டு இருந்தாங்க, எங்க போனாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா இந்த ஆரோரா சின்க்ளர் திவாகர் பிரச்சனை இந்த வாரம் மிகப்பெரிய அளவுல பேச்சு பொருளாக இருக்கிறதுனால திவாகரை வெளியில எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்திருந்தா கூட, ஆரோராவை வெளியில எடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்திருந்தா கூட, அதை சேனல் கண்டிப்பாக கைவிட்டுருவாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு பிரச்சனை வந்துருச்சு, கேம்ன்றது வேற ஒரு தளத்தை நோக்கி போகுது, இவங்களை வெளியில எடுக்க வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்குள்ள வந்திருக்கலாம். ஆக மொத்தம் ஆரோரா சின்க்ளர், திவாகர் இவங்க ரெண்டு பேருமே பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்புன்றது ரொம்ப கம்மி. மாறாக ரம்யா மற்றும் சுபிக்ஷா இந்த பிக் பாஸ் சீசன் நைனை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஒருவேளை கனித்திரியா அனுப்பலாமா ப்ரோ, அவங்க என்ன ப்ரோ பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க ஒரு சேனல் ப்ராடக்ட். இது வரைக்கும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்து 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 அவங்கள சேஃப் பண்ணி பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நாற்பது நாட்களாக வைத்திருக்கிறாங்க. அவங்களை இன்னும் அதிகபட்சமான நாட்கள் வைத்திருக்கிறதுக்கான வேலைகளை செய்வாங்க. ஏன்னா சபரி அப்படின்றவனை வந்து டாப் ஃபைவ்ல கொண்டு வர்றதுக்கு இவங்கெல்லாம் தேவை. இந்த கனித்திருவெல்லாம் கண்டிப்பா உள்ள இருக்கணும்ன்றதுக்காக தான் அவங்கள வச்சிட்டு இருக்காங்க. ஸோ கனித்திருவும் ஓட்டிங்ல ரொம்ப கம்மியா இருந்தாலும் அவங்க வெளியேறுவதற்கான வாய்ப்புன்றது ரொம்ப கம்மியாக இருக்கு. ஸோ ரம்யா மற்றும் சுபிக்ஷா இவங்க ரெண்டு பேர் தான் Double Eviction அப்படிங்கிறப்ப ஸோ அவங்களுடைய வெளி உலக வாழ்க்கைக்கு வாழ்த்துகள் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நிறைவு செஞ்சா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இந்த திவாகர் அரோரா பிரச்சனையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு நினைச்சா எப்ப வேணாலும் ஒரு பவுண்டரியை செட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றதுலயும் எனக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கு. அந்த கருத்துக்களை நான் பதிவு பண்ணியிருக்கேன். அதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.